ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் இரண்டு பக்கம் தொன்னூற்றி நான்கு. போதனை நாள் இருபத்தி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை. போதனை எண் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மற்றும் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. விவகாரத்தை சீர்படுத்த இராமனாலும் கிருஷ்ணனாலும் காந்தியாலும் எவராலும் முடியாது. துக்கம் வேண்டாம் என்றால் எதற்கும் சாட்சியாக அகங்காரியை செய்பவனை, பலன் எனக்கே என்பவனை பிரித்து கண்டு திடப்பட்டாக வேண்டும். மற்ற எந்த சாமி கும்பிட்டாலும் துக்கம் நீங்காது. கத்தாரமன் கத்தாரமன்ய கத்தாரமன்யமாக கத்தாரமன்யமவகம்ய ததர்ப்பிதானி குர்வந்தி கர்ம பரிபாக பலானி தன்யாக. தன்யாஷ்டகம் நான்கு. செய்வோனை அந்நியனாக கண்டு கர்ம பலன்களை அவனுக்கே அர்ப்பணம் செய்கிறார்கள் பெரியோர்கள். ஒவ்வொருவரும் தான் கெட்டிக்காரன் என்றே நினைத்து வருவது வழக்கம். எப்போது தான் அறிவிழி, தாழ்ந்தோன், நாயினும் கடையேன் என்று பணிவு முதலியன ஏற்படுகிறதோ அப்போது ஆன்மீகம் உதிக்க ஆரம்பிப்பதாக தெரியலாம். ஓம் சாந்தி.